வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் இன்னும் ஒரு செய்தியோடு, தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் செய்தியோடு நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். ஒவ்வொருவராக ஒவ்வொரு கட்சியாக நாங்கள் பிரித்து பிரித்து அலசுவதாக இருக்கின்றோம். அந்த வகையிலே இது என்பிபி கட்சியை பற்றி நாங்கள் பிரித்து அலசியிருக்கின்றோம். அதனுடைய தோல்வியை பற்றி நாங்கள் முன்கூட்டியே கூறியிருக்கின்றோம். அதே வேளையிலே அர்ச்சுனா அவர்களில் சிறிய எதிர்பார்ப்பு ஒன்று இருந்ததுதான் Lanka four ஊடகத்திற்கு. இருந்தாலும் அவர் தோல்வியை, அதாவது பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்ள மாட்டார், அவர் நிச்சயமாக சைக்கிள் கட்சியோடு இணைந்து நின்றால் வெற்றியை பெற முடியும் என்ற ஒரு செய்தியையும் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தந்திருந்தோம். ஆனால் அவர் சைக்கிள் கட்சியோடு இணைந்து நின்றார். ஆனால் இடையிலே அவர்களையும் தூர்வாரி அவர்கள் மீதும் சேறுவாரி பூசி நான் தான் எல்லாம், நான் தான் கதாநாயகன் போல அவர் நடந்து கொண்ட விதத்தினால், அதாவது சைக்கிள் கட்சியினுடைய அந்த தேசியத்தை விரும்புகின்றவர்கள், சைக்கிள் கட்சியின் ஆதரவாளர்கள் கூட சிலரால் இவர் வேறு இவர்கள், அதாவது ஊசி கட்சி வெறுக்கப்பட்டது. கடைசி நேரங்களில் ஒரு கிழமைக்குள், அதாவது இன்றிலிருந்து ஒரு கிழமைக்குள் ஒதுக்கப்பட்டார்கள். அதே வேளையிலே அர்ச்சுனாவுடைய தோல்வியை அர்ச்சுனா பயங்கரமான பாடுபாட்டோடு, அதாவது மிகவும் கடுமையாக உழைத்து இந்த வெற்றிக்காக உழைத்திருந்ததும், வெளிநாடுகளிலே இரு வெளிநாடுகளிலே இருந்து பலர் அவர்களுக்கு லட்சக்கணக்காக வெற்றி பெறுவார் என்று பணங்களை வாரி வாரி அனுப்பியதும் நாங்கள் அவர்கள் ஊடாகவே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே அர்ச்சுனாவுடைய பெயரிலே எத்தனையோ லட்சம் ரூபாக்களை பலர் சூறையாடி இருந்தார்கள் என்று அவர் ஒரு சில நேரலைகளிலும் அவர் கூறியிருந்தார். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அதே வேளையிலே அர்ச்சுனாவின் தோல்விக்கு மிக பெரிய காரணம் அர்ச்சுனாவின் தான். அர்ச்சுனாவினுடைய எழுத்துக்கள், அவர்களுடைய அந்த நேரலையிலே சில சில மற்ற கட்சிகளை தூக்கி எறிந்து உதாசீனமாக பேசுவது மற்றும் நேரலையிலே அவர் பாவிக்கின்ற சில நாகரிகமற்ற வார்த்தைகள், ஒருவர் நாகரிகமற்ற வார்த்தையை பாவிக்கிறார் என்றால் இவர்கள் ஒரு கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது அவர் அதை அவர் பாவிக்காத அளவிற்கு செய்ய வேண்டுமே தவிர இவரும் எதிர்த்து பாவிக்கின்ற காரணத்தினால் பலர் இவரை ஒதுக்க ஆரம்பித்தார்கள். அத்தோடு கூட மிக பெரிய காரணம் அவருடைய ஆதரவாளர்களும் அவருக்கு ஆதரவாக முகநூல்களில், அதுவும் வெளிநாடுகளிலே இருந்து கொண்டு அர்ச்சுனாவினுடைய தகமை தெரியாமல், அவருடைய பெருமதி தெரியாமல், அவருடைய அந்த நடத்தை தெரியாமல் இவர்கள் ஆதரவு செலுத்தியவர்களும் அவருக்கு எதிராக இயங்கியவர்களும், ஆதரவு செலுத்தியவர்களே இவருடைய தோல்வியை நிர்ணயித்திருக்கிறார்கள். காரணம், அவர்கள் இவரை பப்பாசியில் ஏற்றி தரைத்து விழுத்தியது போல, மரத்தில் ஏற்றி தள்ளி விழுத்தியது போல இவர்கள் செய்திருக்கிறார்களே தவிர, அவர்கள் மற்ற கட்சிகளை உதாசீனப்படுத்தியதும், அவர்கள் பதில் கொடுக்கின்ற பொழுது கொச்சையான ஒரு சில வார்த்தை, ஒற்றைப்பட வார்த்தைகளை பேசியதும், பேசக்கூடாத துர்நாற்றமான சில வார்த்தைகளை, வார்த்தை பிரயோகங்களை பேசியதும், அதாவது அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இருந்த அந்த ஆதரவாக செயற்பட்ட அந்த ஆதரவு செலுத்துகின்றோம் என்று எண்ணி தம்மை அறியாமல் இந்த கட்சியினுடைய வெற்றியை குழப்பி இருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இது அர்ச்சுனாவின் இந்த கட்சி இந்த தேர்தலுக்காக மிகவும் பாடுபட்டார். வெளிநாடுகளிலிருந்து எத்தனையோ பேர் எவ்வளவு உதவிகளை செய்தார்கள். இருந்தாலும் இந்த தோல்வியை தழுவுவதற்கு அர்ச்சுனாவும் ஒரு காரணம். அதே வேளையிலே அவருடைய ஆதரவாளர்களும் மற்றும் அவருக்கு ஆதரவாக இயங்குகின்ற யூடியூப் சேனல் மற்றும் முகநூல் மற்றும் பொது வழி தளங்கள் மற்றும் ஊடகங்களும் இவருடைய தோல்வியை எழுதி சென்றிருக்கின்றன. இவரை வெற்றியிலிருந்து தோல்விக்கு இறக்கிவிட்டவர்களில் அவர்கள்தான் முழுமையானவர்கள் என்று Lanka four ஊடகம் கணிக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.